இருக்கு அப்படின்னு. அப்படியா போகி யார் படம்னு கேட்டப்போ தான் நம்ம விஜயசேகரன் படம் எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு தடவை படம் பார்க்கலாம்னு நினச்சோம். அப்போது படம் ரிலீஸ் ஆன பிறகு தியேட்டர் கலெக்ஷனில் வந்து ஒரு வேளை தப்பாக இருந்தால் சொல்லணும். பிச்சைமணி வந்து நான் எங்கள் நண்பர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார் இந்த மூணு படம் நல்லா இருக்குது சார், வந்து போகி வந்து கலெக்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். அது எந்த அளவில் நீங்கள் தான் அதை சொல்லணும். நல்லா இருக்குன்னு சொல்கிறதே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா விஜயசேகரன் வந்து ஏறக்குறைய பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பல ரணங்கள் ரணங்களை சந்தித்தவர். அவர் வந்து ரணம்னே படம் எடுத்தார், பல ரணங்களை சந்தித்தவர். அந்த எப்படியாவது வெற்றி பெறணும் வெற்றி பெறணும் வந்து ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருப்பார் பாவம். அந்த ரணத்துக்கெல்லாம் வந்து ஒரு மருந்தாக இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லணும். இந்த வெற்றிங்கிறது வந்து அவரோட பன்னிரெண்டு வருஷ உழைப்புக்கான ஒரு மருந்து தான். இந்த அந்த அவரோட காயங்களுக்கு ரணத்துக்கு ஏற்பட்ட மருந்தாக தான் இந்த வெற்றியை அவர் கொண்டாடணும். உண்மையாகவே வந்து அவர் எடுத்துக்கிட்ட விஷயம் மிக சிறிய விஷயம். ஆனால் அது அழகாக அதை வச்சு வியாபாரம் இல்லாமல் அதனோட வலியை, அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு கற்பழிப்பை காமிக்கிறதுங்கிறது வந்து அந்த கற்பழிப்போட வலியை வேதனையை கொடூரத்தை காமிக்கிறது ஒரு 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 டைப் ஆஃப் ஃபிலிம்ஸு. கற்பழிப்புங்கிற பேரில் இன்னொரு பாலியல் வன்கொடுமை செய்யறது இன்னொரு டைப், அது அதை எக்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது. அப்படி இல்லாமல் இந்த படம் வந்து அந்த விஷயத்தோட உணர்ச்சியை, அந்த வன்கொடுமையை, அதனோட வக்ரத்தை, அதனோட வேதனையை மக்களுக்கு வந்து உணர்த்துது. இது அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. சின்ன கண்டென்ட்டாக இருந்தால் கூட, இப்போ பேரரசு சொல்லும்போது சொன்னார், முன்னாடிலாம் வந்து அழகான பெண்களை கற்பழிக்கிறதுங்கிறது தான் இது ஒன்று. அதாவது வந்து நம்ம வந்து ஃபிலிமில் எடுக்கும்போதே ஒரு க கற்பழி காட்சி இருக்குன்னா எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு அழகான பெண் இருந்தால் கற்பழிக்கும். ஆனால் இப்போ சொசைட்டியில் எப்படி இருக்குன்னா, பெண்ணு கூட தேவையில்லை, அறுபது வயசு கிழவியாக இருந்தாலும் ஓகே, எழுபது வயசு கிழவியாக இருந்தாலும் ஓகே, அல்ல ஏழு மாதம் குழந்தைய கூட ஒருத்தன் கற்பழிக்கிறான்னா இவனோட வக்ரம் எங்கே இருக்குது? அப்போது ஆடை இது மாதிரி இருக்கிறதால தான் அவங்க கற்பழிக்கிறாங்க அப்படின்னா, ஆடை இல்லாதவங்க கற்பழிக்கிறாங்களே, மொத்தமாக மூடி வச்சிருக்க, மொத்தமாக மூடி ஒரு எழுபத்தஞ்சு ஒரு பெண்மணி கிட்ட என்ன அழகு இருக்கும்? அது வயசானங்கிறவங்க தவிர ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு கொம்புக்கு புடவை கட்டினா கூட அது போய் கற்பழிப்பாங்கிற வக்ரத்தான் வந்து வந்து சொசைட்டியில் வந்து அதிகமாயிட்டா அந்த சொசைட்டியை ரெண்டு வகையில் கண்ட்ரோல் பண்ணும். ஈவன் பெற்றோர்கள் கூட அந்த சொசைட்டியை கண்ட்ரோல் பண்ணும். தன் மகனுக்கு ஒரு பெண்ணுன்னா என்ன, வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருக்கும்போது, பெண்ணு இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு என்ன மரியாதையை வந்து நீ கொடுக்குறியோ அதே மாதிரி தான் இப்போ சமூகத்தில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நீ மரியாதை கொடுக்கணும்னு அப்பா அம்மா நிச்சயமாக கற்றுக் கொடுக்கணும். இது முக்கியமான விஷயம். ஏன்னா வெளியே போகிற ஒரு பொண்ணு யாரோட ஒரு பெற்றோரோட குழந்தை தானேவா, யாரோ ஒருத்தனோட தங்கச்சி தானே. அப்போது எல்லாரையும் தங்கச்சியாக பாருங்க நான் சொல்லலை, தங்கச்சி மாதிரி அரவணை பண்ணிக்கோ, தங்கச்சி மாதிரி பார்த்து சொல்லலை, பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு லெவல் தாண்டி வந்து இது போல வன்கொடுமை எப்படி பண்ணுறது? ஒரு எழுபது வயசு பெண்மணி கிட்ட எப்படி ஒருத்தன் வந்து ஒரு கற்பழிப்பை எப்படி பண்ணுறான்? ஒரு ஏழு மாத குழந்தையோ ஏழு வயசு குழந்தையோ இந்த குழந்தைய பார்க்கும்போது அவன் மனசில் பாலியல் இதுவான வக்ரம் வருதுன்னா அது என்ன வகையான இது? இதை வந்து இந்த சொசைட்டிலேருந்து களைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எல்லாரும் எடுக்கணும். ஒருத்தருமே சினிமாவால் கெட்டு போச்சு அப்படின்லாம் இது சொல்லக்கூடாது. சினிமா, ஊடகம், அரசு அனைவரும் இணைந்தாதான் இந்த இது வந்து சரி பண்ண முடியும். இப்போது இது மாதிரி காட்சிகளை ஒருத்தர் எடுக்கிறான் ஒருத்தர் எடுக்கிறான் அவங்ககிட்ட வக்ரம் இருக்குது. ஒருத்தன் பார்க்குறான், இல்லை நூறு பேர் பார்க்குறான், அவங்ககிட்ட வக்ரம் இருக்குது. அப்போ எடுக்கிறவனுக்கும் பார்க்குறவனுக்கும் யாருங்க மீடியேட் பண்ணுறான்? எடுக்கிறத இப்போ இன்னொருத்தன் எப்படி பார்க்குறான்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் எடுக்கிறான், ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் பார்க்குறான். இதை எ இதுக்கு யார் கா இது காரணமாக இருக்கான்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். பிஎஸ்என்எல் இதன் மூலம்தான் அனைத்து இன்டர்நெட்டும் இதன் மூலமாக தான் வருது. அப்போ இதனோட உரிமையாளர் யார்? இதனோட உரிமையாளர் மத்திய அரசு. அப்போ இது மாதிரி போர்னோகிராஃபி மெட்டீரியல்ஸ் இது வருதுன்னா அதை தடை செய்ய வேண்டிய இடத்துல மத்திய அரசு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து சைனாவுக்கு போயிட்டு நீங்கள் போர்னோ அப்படின்னு போட்டிங்கன்னா கட் ஆகிடும். அப்போ அந்த அரசு அந்த வார்த்தையே வந்து டெலீட் பண்ணுறாங்க. டாப்லெஸ்ஸாக ஒரு ஃபோட்டோ வந்து அது வந்து டெலீட் பண்ணிடும். கூகுளோ இல்லை மற்ற இதுவோ அங்கே ஒர்க் ஆகாது. அவன் தன் சொந்த நாட்டுக்காக தன் சொந்த நாட்டு மக்களுக்கு எதை எதெல்லாம் பார்க்கலாம், எதை எதையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு சென்சார் வச்சுருக்கான். அப்படி தான் வரும். ஆனால் இந்தியா எப்படி இருக்குன்னா உலகத்தோட கழிசடைகளை இங்கே கொட்டலாம், எதை ஒன்றாலும் இங்கே வந்து கொட்டலாம். அப்போ அது ஓப்பனாக இருக்குது. அதை முதல்ல சரி இது பண்ணணும். இப்போ மனசில் வந்து இங்கே கீழே வந்து நெருப்பு எரிஞ்சிட்டே இருந்தால் மேலே இருக்கிற தண்ணி கொதிச்சுட்டே இருக்கும். அப்போ வக்கரத்துக்கான எல்லா விஷயங்களையும் இந்த சமூகத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வாயால் சொல்ல கூச மாதிரியான விஷயங்கள் வந்து பப்ளிக்காக இருக்குது. இந்த ஃபோனில் இப்போ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இதை பார்க்கக்கூடிய இதுவும் கொடுத்துட்டு கெட்டதையும் கொடுத்துட்டு நீ பார்க்காத பார்க்காதன்னா எப்படி இது சாத்தியம்? அப்போ எங்களுக்கு மட்டும்தான் வந்து பொறுப்பு இருக்கா? அரசுக்கு பொறுப்பு இல்லையா? இதை கொடுக்குறவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? அது நிச்சயமாக இருக்குது. அந்த கொதிநிலையை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அரசோட வேலை. நான் வந்து சினிமாலாம் யோக்கியம், நீங்கள் அரசு மேலே குறை சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறோம் நீங்கள் நினச்சக்கூடாது. சினிமாவிலும் அது போன்ற காட்சிகளை அவ தவிர்க்கணும். ஒரு காட்சியை வந்து ஒரு சந்தோஷத்தை, ஒரு அழகுணர்ச்சியை காமிக்கிற மாதிரி தான் திரைப்படங்கள் அமையணுமே தவிர ஒரு வல்கரையோ ஒரு பாலியலை வந்து ஆமோதிக்கிற மாதிரியோ இல்லை அதை வந்து வரவேற்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கக்கூடாதுங்கிறது எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. வியாபாரத்துக்காக எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாங்கிறது நான் சொல்லவே இல்லை. திரைப்படத்துறையிலும் ஒரு ஒரு தணிக்கை வேணும், சுய தணிக்கை வேணும். முதல்ல தணிக்கைங்கிறது வேற விஷயம், சுய தணிக்கை வேணும். எது மாதிரியான விஷயங்களை சொல்லலாம் அப்படிங்கிற விஷயம். நீ போய் எழுபது வயசு ஒரு பெண்மணியை கற்பழிச்சு சரின்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? அது மாதிரி காட்சிகள் வருதா படத்துங்களை? அது மாதிரி நிச்சயமாக வந்திருக்காது. எவ்வளோ மோசமான படத்துலையும் இது மாதிரி மோசமான கண்டென்ட் இருக்காது. அதனால் எங்களோட பார்ட் இருக்கல இருந்தால் அதை நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். ஆனால் இதனுடைய மெ பெரும்பான்மையான பங்கு இது அரசுகிட்ட தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் அதிகமான சைட் இருக்குது. பத்தாயிரத்துக்கும் அதிகமான சைட் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் போர்னோகிராஃபி வந்துன்னே இருக்குது. இப்போல்லாம் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். முன்னாடிலாம் வந்து குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே போனால் அப்பா அம்மா பயப்படணும், ஐயோ குழந்தை போன குழந்தைங்க காணுமேன்னு பயப்படணும். ஆனால் இப்போ குழந்தைங்க ரூமுக்குள்ளே போய் கதவை சால் போட்டால் பயப்பட வேண்டியிருக்கு.
அவங்க ஃபோனோடு போயிட்டு ரூமை கதவை சாத்தினாங்கன்னா அப்பா அம்மாவுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியும் எவ்வளோ அதில் வந்து ஆபத்து இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த ஆபத்துகளை சரி செய்ய வேண்டிய இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க சரி செய்யும். அதை நிச்சயமாக இந்த படத்தின் மூலமாக என்னெல்லாம் கொடுமை இருக்குன்னு நாங்கள் காமிச்சிடுறோம். இந்த கொடுமையை இது புதுசானது இல்லை, ஏற்கனவே பல்வேறு விஷயங்களில் பல்வேறு ஆர்டிஸ்ட் வரும்போது இது மாதிரி நடந்திருக்குன்னு வந்து சில பேர் அதை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அது யூடியூப்பில் வந்து கொஞ்சம் பேர் அதை வியாபாரமாக அவங்கள பண்ணாங்க இவங்கள பண்ணாங்க அப்படின்னு பிணத்தை கூட புணரக்கூடிய காம வெறியன்குள்ள நாடு அப்படிங்கிற ஒரு நிலை போய் அதை ஒருத்தர் வியாபாரமாக பண்ணக்கூடிய இடத்துல கூட வந்துட்டோங்கிற ஒரு அடுத்த லெவலுக்கு கூட இந்த நாடு போயிடுச்சுங்கிற போது நிச்சயமாக அதை சரி செய்ய இடத்துல திரைப்படம் துறையும் இருக்குது, அரசும் இருக்குது, மக்களும் இருக்காங்க. அது அதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. விஜயசேகரன் வந்து அவருடைய கருத்துக்களை ரொம்ப சொன்னார், வேதனையை சொன்னார். ஏன்னா விஜயசேகர் வந்து எப்பவுமே வந்து ஒரு ரௌத்திரமான ஒரு நபர். அவர் வந்து அந்த கெட்ட எப்படி வந்து போகி திரைப்படத்தில் கெட்டவைகளை போட்டு எரிச்சாரோ அது மாதிரி கெட்டவைகளுக்காக எதிர்த்து போராடக்கூடிய அவர் எந்த நிலையில் இருந்தாலும், ரொம்ப சிரமமான நிலையில் இருந்தாலும் நல்ல நிலையில் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடிட்டே இருக்கக்கூடிய, அதனால தான் இன்றைக்கி அவரோட வார்த்தை வந்து எனக்கு வந்துடுச்சு. ஆனால் இங்கே இருக்கிற எல்லா இயக்குனரோட வாழ்க்கைங்கிறது நிச்சயமாக வந்து அதை சரி பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா இப்போ வந்து தயாரிப்பாளர்கள் தான் இருக்காங்க. இயக்குனர் நிச்சயமாக நாங்கள் பெப்சி அவங்களோட இருந்து உண துணை இருந்து பண்ணுவோம். இன்றைக்கி பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த பதினோரு படத்தை அவங்க முறைப்படுத்தி ஏறக்குறைய வா ஒரு அஞ்சு படம் இல்லை ஆறு படம்னு பண்ணாங்கன்னா ஐம்பது வாரம் இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு கட்டு இருந்தது, தயாரிப்பாளர்கிட்ட ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இடத்துல இருந்தது. அப்போ பெரிய படங்கள் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணணும், சின்ன படங்கள் எப்போ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல அந்த வியாபாரம் தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளர்கிட்ட இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது இல்லை. ஒம்பது மணி ஷோக்கெலாம் யாராவது வருவாங்களா? ஒம்பது மணி ஷோக்கு யார் வருவாங்க? எந்த பொறுப்பும் இல்லாமல் இருக்கிறவங்க. அதாவதுனா ஒரு டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒம்பது மணிக்குள்ளே வருவாங்க. யார் மிட் நைட்டுக்கு அப்புறம் படம் பார்க்க போவாங்க? அடுத்த நாள் வேலை இல்லாதவங்க படம் பார்க்க போவாங்க. ஆனால் இப்போ நம்ம படத்தை பார்க்க வர்றவங்களாம் யார்? ஒரு சின்ன படம் கண்டென்ட் வைஸ் யாருக்காக படம் எடுக்கிறாங்க? அது வந்து ஒரு மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்காக, இல்லை பொறுப்பான குடும்ப தலைவர்களுக்காக, இல்லை ஒரு குடும்பத்தினர் பார்க்குற மாதிரியான படங்கள் தான் இந்த கண்டென்ட் வைஸ் இருக்கும். ஆனால் இவங்களை எப்போ படம் பார்க்க முடியும்? ஒரு லெவன் தேர்ட்டிலேருந்து இல்லை ஒரு லெவன் ஓ கிளாக்லேருந்து night nine o'clock ten o'clock வரைக்கும் தான் அந்த டைமில் தான் இவங்க படம் பார்க்க முடியும். ஆனால் அந்த நேரங்களில் படமே போடாமல் உங்கள் படத்தை போட்டால் ஆள் வரல, க்ளோஸ் பண்ணிட்டோம். உங்கள் படத்தை போட்டோம் ஆள் போ, அதாவது நாம்கே வஸ்தன்னு சொல்கிறது இல்லையா, பேரளவில் வந்து போட்டோம் ஆடியன்ஸ் வரல, அதனால் போடல. அப்படி இருக்கக்கூடாது. என் படம் எப்போ ஓடுதுன்னு எனக்கே தெரியாத போது ரசிகர்களுக்கு எப்படி தெரியும்? போகிங்கிற திரைப்படம் எங்கே ஓடுதுன்னு இப்போ விஜயசேகர் தெரியுமான்னு கேளுங்க.
இந்த ஷோக்கு பணம் கட்டியிருப்பார். நாளைக்கு சொல்லுவாங்க யூடியூப் இதில் அந்த கியூப்ல இருந்து, இல்லை சார் நேற்று உங்கள் ஷோ கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ தான் தெரியும் தயாரிப்பாளருக்கு நம்ம படம் அங்கே ஓடலன்னு. இது மாதிரி கேவலமான இடத்துல தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரி இருக்குது. அந்த தயாரிப்பாளர்களுக்கு முன்னாடி <clears throat> நாங்கள் படம் போட்டோம்னா எங்கள் படம் அறுபது தேட்டரு தான், அறுபது தேட்டரில் படம் ஓடுன்னு எங்களால் சொல்ல முடியும். அவர் சொன்ன மாதிரி இப்போ தேட்டரில் வந்து நம்ம ஃப்ளெக்ஸை ஓரமாக வச்சுட்டு கல்யாண் ஜுவல்லரி ஃப்ளெக்ஸை அதிகமாக வச்சுருக்காங்க. இது என்ன கேவலமான இதுவாக இருக்கு பாருங்க. தே திரையரங்கம் எதுக்காக இருக்குது? திரைப்படங்கள் வர எங் உங்கள் படத்தில் உங்கள் தேட்டரில் எந்த படம் ஓடுதுன்னு சொல்கிறதுக்கு தானே உங்கள் இது இருக்குது. ஆனால் அதுக்கே வந்து உங்கள் படத்தில் ஓடுனா சின்னதாக எங்கேயோ ஒரு மூலையில் வச்சுவோம், அதுக்கு நம்ம பணம் கட்டணும். இப்போ எங்கள் படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம், சார் ட்ரெய்லர் போடலாம் அப்படின்னா இருபது லட்ச ரூபா பணம் கொடுங்குறாங்க. அதாவது என் நம்ம படத்தை நம்ம படம் ஓடும்போதே, நம்ம தயாரிப்பாளர் எடுத்த படம் ஓடும்போதே போடுறதுக்கு நான் இருபது லட்ச ரூபா படம் கொடுக்கணும். அப்போ இன்னும் புற்றுநோய்கள் மாதிரி உங்கள் படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறேன் நான், இது எனக்கு இவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னா எடுத்த படத்தை விட ப்ரொமோஷனுங்கிற பேரில் பல பேர் கொள்ளையடிக்கிங்க வந்துட்டாங்க. அப்போ யாருக்கிட்ட பணம் கொடுத்தா நம்ம படம் ப்ரொமோஷன், எதை தின்னா பெத்தம் தெளியா அப்படிங்கிற நிலை அறியாத தயாரிப்பாளர்கள் இருக்கிறதால, அந்த மாதிரி சூழ்நிலை தயாரிப்பு இருக்கிறதால வரவங்ககிட்டலாம் வந்து உனக்கு ஐம்பதாயிரம் உனக்கு ஐம்பதாயிரம் உனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தா அவங்க விளம்பரத்தை பார்த்து யார் வராங்கன்னு தெரியாது. படம் பார்க்க வரும்போது பத்து பேர் பாஞ்சு பேர் இருபது பேர் இருந்தால் இந்த ப்ரொமோஷன்லாம் யாருக்கிட்ட இவங்க போய் ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ இதை சரி செய்ய வேண்டிய இடம் வந்து ஒரு இடம் இருக்குது, அது தயாரிப்பாளர்கள். இப்போது டிமாண்ட் இருக்குது, சப்ளை இருக்குது. சப்ளை ஆயிரம் திரைப்படங்கள் இருக்குது, இங்கே அஞ்சு கோடி பேர் படம் பார்க்க தயாராக இருக்காங்க. இதை சரி பண்ணக்கூடிய இடம் என்ன? எப்படி படம் பார்க்கறது? இந்த ஆயிரம் திரைப்படங்களை பணமே கொடுக்காம என் படத்தை போடுன்னு சொல்கிற நிலையில இருந்தால் கூட, ப்ரொடியூசர் இருந்தால் கூட அதை பார்க்க இன்றைக்கி ஓடிடி வராங்களான்னா இன்னும் அவங்களுக்கு போய் உருவணும். நீங்கள் சார் என் படத்தை பாருங்கள், படத்தை படத்தை பார்த்து ஃப்ரீயாக போடுங்க, பணமே கொடுக்க வேண்டாம், உங்கள் ஓடிடிலேயாவது போடுங்க. அதுக்கு அவன் சொல்கிறான் பார்த்துட்டு போடுறோம். எப்படின்னா பசி எடுக்கும்போது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே ஒரு மீன், நாங்கள் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது ஒரு ஒரு மீன் துண்டு வைப்பான் சாப்பாட்டில், அது ஃப்ரீயாக வச்சுருவான். அந்த மீன் துண்டை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம் நாங்கள். ஏன்னா அது சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட முடியாது, சாப்பாடு இதுவாக இருக்காது. அப்போ ஒரு சின்ன பீஸ் எடுத்து அந்த முள்ளை கூட நிறைய தடவை திருப்பி திருப்பி நக்கிக்கிட்டு இருக்கும் அங்கே அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது. அவன் டைரக்டர் ஆகிட்டோம் வந்து சின்ன ஒரு கல்யாணத்துக்கு போனோம், அறுபது வகை சாப்பாடோடு இருக்குன்னா சும்மா அந்த சும்மா ஒன்று ஒன்றா எடுத்து அப்படி சாப்பிட்டுட்டு தள்ளி விட்டுட்டோம். அப்போது ஓவர் சப்ளை இங்கே வந்து தூக்கி குப்பைக்கு போயிடுது. அப்போ இங்கே வந்து படம் இல்லாத போது நம்ம படத்தை போட்டு ஓட்டிகிட்டு இருந்த சும்மா படம் கொடுங்க, நம்ம படத்துக்கு படம் கொடுத்து பணம் வாங்கி, நம்ம பணம் கொடுத்து நம்ம படத்தை வாங்கி அவங்களே போஸ்ட் ஓட்டி அவங்களே வியாபாரம் பண்ணி நம்ம பணம் கொடுத்த காலம் ஒரு காலம். அப்போது டிமாண்ட் இருந்தது, சப்ளை கம்மியாக இருந்தது. இப்போது நம்மளே படத்தை கொடுத்தணும், ஃப்ரீயாக கொடுத்துடணும். இதை வந்து ப்ரொமோஷன் பண்ண பணம் கொடுத்துடணும், நம்மளே வந்து ஃபோட்டோ கார்டு கொடுக்கணும், நம்மளே ஃப்ளெக்ஸ் கொடுக்கணும், அதை ஒட்டுறதுக்கு நம்மளே காசு கொடுக்கணும், அதை ஒட்டினானே இல்லைன்னு பார்க்க நம்ம ஆளை வைக்கணும். ஆனால் அங்கே போய் பார்த்தா ஃப்ளெக்ஸ் இல்லை. ஏன்னா அவர் சொல்லுவார், இல்லை சார் பத்து படம் வருது, உங்கள் படத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரில இப்படிங்கிற நிலைமை இருக்குது. இது சரி, அவர் சொன்னது நாங்கள் வந்து அவர் என் மேலே இருக்க அன்பில் இல்லை என் மேலே இருக்க நம்பிக்கையில் அது சொன்னார். நிச்சயமாக நான் அதை பண்ணுவேன், <clears throat> அது பண்ணுவேன். ஆனால் இதை யார் பண்ணணும்னா தயாரிப்பாளர் சங்கங்கள் தான் பண்ணணும். அவங்க தான் இதை சரி பண்ணணும். அவங்க சரி பண்ணுறத மூலமாக தான் இன்றைக்கி ஏறக்குறைய இங்கே வந்து இரநூறு டைரக்டர்ஸ் உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் விஜயசேகர் மாதிரியே வந்து போராடிட்டே இருக்காங்க. கடந்த பத்து பதினஞ்சு வருஷம் போராடிட்டே இருக்காங்க. அவங்கள்ட்ட தயாரிப்பாளராக வராங்க. ஆனால் தயாரிப்பாளருக்கு ஒரு கேரண்டி என் மேலே கொடுக்க முடியுமா? இப்போ முன்னாடி வர ப தயாரிப்பாளர் லாபம் வருமானு கேட்ட தயாரிப்பாளர் இப்போ வர தயாரிப்பாளர் என்ன கேட்குறேன்னா, என் படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா? இதுதான் உண்மை. அப்போ ரிலீஸ் ஆகுது பண்ண முடிஞ்சால் போதுங்கிறாங்க தயாரிப்பாளர். ஆனால் அது கூட இன்னைக்கு பண்ண முடியாமல் சூழ்நிலை தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதுதான் அதனுடைய கோபத்தோட வெளிப்பாடு தான் விஜயசேகரனோட அந்த வேதனையான வார்த்தைகள். அதை நிச்சயமாக அதையெல்லாம் சரி பண்ணணும் தான் நான் நினைக்கிறோம். தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து, தய தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து, நடிகர்கள் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பாக இருந்து நம்ம விலை நம்ம தயார் நான் வாழ்ந்தால் போதும்னு வந்து இப்போ மேலே வந்தோடனே கொஞ்சமே நினைக்கிறேன், நான் வாழ்ந்தால் போதும் அப்படி இல்லை. எம்ஜிஆர் ஒரு சொன்ன ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எம்ஜிஆர் படம் ஓடும்போது அவர் சொன்னாரா, நம்ம கடை கலெக்ஷன் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுங்க. இல்லை இல்லை அந்த டிக்கெட் இது வச்சா கேன்டீனில் நல்லா கலை வியாபாரம் வச்சா, பார்க்கிங்கில் டிக்கெட் இது வச்சா, பார்க்கிங் பண்ண பண்ணானா போஸ்ட் ஓட்டணும் வச்சா. அப்போது தன் திரைப்படங்களை விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், திரையரங்கத்தில் இருக்க கேன்டீனு, திரையரங்கத்தில் இருக்கிற வந்து பார்க்கிங், ஒரு சைக்கிள் பார்க்கிங் வச்சணும், போஸ்ட் ஓட்டணும், இவன் எல்லாம் கூட நல்லா இருக்கணும். அப்போது அடுத்த படத்தை வந்து நான் இவ்வளோ சம்பளம் ஏற்றலாம்னு சொல்லும்போது வேண்டாம், எனக்கு இவ்வளோ இருந்தால் போதும், அந்த லாபம் வந்து சரிசமமாக எல்லாரையும் கொண்டு சென்றடையணும் அப்படின்னு நினச்ச எம்ஜிஆர். அதனால தான் மறைந்தும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் எம்ஜிஆர். இன்னைக்கு போன படம் நூறு கோடி கலெக்ஷனா, என் சம்பளம் நூறு கோடி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அந்த படம் மாதிரி வெற்றி அடைஞ்சாதான் இந்த படம் நூறு கோடி கலெக்ட் பண்ணும். ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அடையும் போது அந்த படம் நூறு கோடி கலெக்ட் பண்ணுது, கரெக்டு. அடுத்த படத்தோட பட்ஜெட்டை நீ நூறு கோடி வச்சுட்டீங்கன்னா அந்த படம் மாதிரி இந்த படம் ஓடுவான், அது அப்படி எப்படி ஓட முடியும்? அப்போ கதை கேட்க வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு கதை கேட்க சொல்ல வரும்போது நடிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் பட்ஜெட் நூறு கோடியில் சொல்லுங்கிறார். கதை சொல்றதுக்கு வர்றோம், நான் பட்ஜெட்ல நூறு கோடி சொல்ல வர்றதா என்னன்னா இவரோட காம்படிஷனா இவர் நினைக்கிற ஆள் வந்து நூறு கோடியில இருக்கார் அவர். அப்போ நான் வந்து அவரை மாதிரி என்னோட க படம் அமையணும். முதல்ல கதையை கேட்போம், அந்த கதைக்கு நூறு கோடி செலவு பண்ணா பரவாயில்ல, அது உங்க இஷ்டம், அது மாதிரி இந்த கதையில் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் கதை சொல்ல வரும்போது நூறு கோடியில் கதை சொல்லுங்கன்னு சொல்கிற மாதிரி இருந்தால் அது சரியாக வராது. அதை சம்மந்தப்பட்ட அனைவரும் நாங்கள் முதல்ல எங்களது வந்து கூக்குரலாக இருந்தது, புலம்பலாக இருந்தது. அப்புறம் நாங்களே அதை செய்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனாக மாறக்கூடிய ஒரு கட்டாயம் வந்துடும். இப்போது நாங்கள் தான் தயாரிப்பாளர்கள் கூட்டு வரோம். இங்கே இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டரும் மேனேஜரும் தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியை காப்பாற்றிட்டு இருக்காங்க. மற்ற பேரால் மற்ற இன்றைக்கி வந்து ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பது திரைப்படங்கள் இன்றைக்கி தயாரிக்கப்படுது. இதில் பத்து திரைப்படங்கள்லேருந்து இருபது திரைப்படங்கள் வந்து பெரிய நடிகர்கள் அவங்க வந்து கார்ப்பரேட் கம்பெனியோ இல்லை அவங்கள சொந்தம் பண்ணிக்கிறாங்க. மீதி இருக்கிற இரநூத்தி இருபத்தைந்து திரைப்படங்களை உருவாக்குபவர்கள் இங்கே இருக்கிற உதவி இயக்குநர்களும் மேனேஜரும் தான். இவங்க தான் ஊராக போய் ஏரோ தேடி அவங்கள கரெக்ட் பண்ணி ஏமாற்றி பொய் சொல்லி கொண்டு வராங்க. ஏமாற்ற அவங்கள நாசமாக்குறதுக்காக பொய் சொல்லலை, எப்படியாவது கொண்டு வந்துடலாமே, இவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்த படம் வந்து இப்போ போகி இருக்குது, போகி மாதிரி ஓடினா கூட போதும்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அது மாதிரி அவங்கள சரி பண்ணி கொண்டு வராங்க. அப்போ இவங்க தான் இன்றைக்கி இண்டஸ்ட்ரி, இவங்களை நம்பி தான் இன்றைக்கி ஃபெப்சியே இருக்குது. அவங்க வந்து ஒரு முப்பது சதவீதத்தை நம்மளை ஃபீட் பண்ணாங்கன்னா இந்த இரநூத்தி இருபத்தைந்து திரைப்படம் தான் இன்றைக்கி இருபத்தையாயிரம் தொழிலாளர்களை காப்பாற்றுறது. இது மாதிரி நம்ம விஜயசேகர் மாதிரியான தயாரிப்பாளர்கள் தான் எங்களை காப்பாற்றுறாங்க. அப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய இல்லை அவங்கள பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு இடத்துல நாங்கள் இருக்கோம். அதனால தான் இந்த கன்சர்ன். தவிர ஐயோ அவர் வாழ்ந்தார் பெரிய ஆளுகள் பார்த்து ஒரு பொறாமையோ இல்லை அவங்கள பார்த்து வந்து வைத்தறிச்சலோ இல்லை, கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல படம் எடுத்தால் கூட அவங்களால காப்பாற்ற பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனையில் எங்களுடைய கூக்குரலாகவும் எங்களுடைய புலம்பலாகவும் எங்களுடைய வேதனையாகவும் இதை நாங்கள் சொல்லவே சொல்ல விரும்பணும். பத்திரிகையாளர்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க தயாரிப்பாளர்களோ அரசோ இல்லை சம்மந்தப்பட்ட வேறு யாரோ அவங்க எல்லாம் இருந்து அதை சரி பண்ண வேண்டியது இந்த போகி திரைப்படத்தின் மூலம் நான் சொல்ல விரும்புகிறேன். போகி திரைப்படம் வந்து வழக்கமாக எங்கள் திரைப்பட உங்கள் மெம்பர்களுக்கு வந்து அதை வந்து இப்போ ஷோவாக தான் ரிலீஸ் பண்ணுவோம். ஆனால் ஏற்கனவே அது வெற்றி படமாக இருக்கிறதால அது வெற்றி விழாவே இது வச்சுக்கலான்னு நான் வந்து விஜயசேகர்கிட்ட சொன்னேன். ஏன்னா படம் மூணு நாள் வரைக்கும் ஃபுல்லாக போகுதுங்கிற அளவுக்கு அதுவே ஒரு வெற்றி தான். முன்னாடி நூறு நாள் ஓடினா தான் எங்களுக்கு வெற்றி. ஆனால் இன்னைக்கு படம் மூணு நாள் படம் ரிலீஸ் ஆனால் ஒரு வெற்றி, படம் ரெண்டாவது நாள் ஷோ இருந்தால் மிகப்பெரிய வெற்றி, மூணு நாள் சரி வெள்ளி சனி ஞாயிறு தாண்டிடுச்சுன்னா அது மிக மிக பிரம்மாண்டமான வெற்றி. அப்போ இந்த வகையில் போகி திரைப்படம் பிரம்மாண்டமான வெற்றி அடைந்திருக்கு தான் சொல்லணும். மூணாவது நாளை தொடர்ந்து நாலாவது நாளும் திரையரங்கில் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெற்றியை அளித்த ரசிகர்களுக்கும் அதுக்கு உதவியாக இருந்த பத்திரிகையாளருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பிச்சைமணி அவர்களுக்கும் இது போல் நிறைய படங்கள் இருக்குது, நீங்கள் ஒரு தடவை பார்த்து அந்த படங்கள் திரையரங்கு வரத்துக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் எங்கள் இது மாதிரியான திரைப்படம், ஏன்னா நீங்கள் ஒரு படம் பார்த்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த வகையில் உங்களுக்கு நன்றி. உங்களை போன்ற பிச்சைமணி மாதிரி இதில் நிறைய பேர் இருப்பாங்க. எங்கள் எப்படி வந்து ஒரு திரை நல்ல திரைப்படத்துக்கு நீங்கள் கண்டுபிடித்தீங்களோ அது மாதிரி உங்களை மாதிரி இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட எங்கள் யூனியனுக்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இது மாதிரி நூறு படங்கள் எங்ககிட்ட இருக்குது. போகி மாதிரி வந்து வெளியே வர சிரமப்படுற மிக நல்ல திரைப்படங்கள் நூறு படங்கள் இருக்குது. அந்த திரைப்படங்களும் வெளியே வரத்துக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னு கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் இங்கு வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.